அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் பௌத்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை, காவல்துறைக்கு கடிதம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, நாளை முதல் கனமழை. இலங்கை வரலாற்றில் மிக குளிரான நாள் நுவரேலியாவில் பதிவு. கற்றல் மூலம் வருவாய், இலங்கை வங்கித்துறையில் அதிரடி மாற்றம். விசா விதிமுறைகளை மீறினால் வாழ்நாள் தடை, இலங்கையர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. அசோகரன்வலவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை, சவால் விடுத்த ஐக்கிய மக்கள் சக்தி. முப்பத்தி ஆறு வருடங்களாக தொடரும் அவலம், வலிவடக்கு தவிசாளர் ஆதங்கம். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்த புதிய சட்டங்கள் வலியுறுத்தும் அமைச்சர் நலிந்த.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் வசிக்கும் பௌத்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரி மக்கள் போராட்ட குடிமக்கள் அமைப்பு காவல்துறையினருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்துக்கள் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக குற்றம் சாட்டி மக்கள் போராட்ட குடிமக்கள் அமைப்பு அனுப்பிய கடிதம் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் பரிசீலனையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் இந்த கடிதத்தை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அனுப்பியுள்ளதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் அறிக்கைக்காக காத்திருப்பதால் காவல்துறையினரால் இதுவரை உடனடி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்தர்கள் இனவாத நோக்கத்திலேயே வடக்கில் உள்ள பௌத்த ஆலயங்களுக்கு செல்வதாக ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்தில் உரையாற்றிய போது கூறியிருந்தார். அவரது இந்த கருத்து அடிப்படை உரிமைகளை மீறுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது.
இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நாட்டின் பல இடங்களுக்கு கனமழை கிடைக்கும். வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவிலேயே குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியொன்று உருவாகியுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இன்றும் பிற்பகலுக்கு பின்னர் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே நாளை முதல் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்தது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு சற்று மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை வரலாற்றில் மிக குறைந்த வெப்பநிலை இன்று நுவரெலியாவில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன்படி நுவரேலியாவில் இன்று காலை வெப்பநிலை மூன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில் பதிவான மிக குறைந்த வெப்பநிலையாக இது வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை பண்டாரவேலாவில் பதினொரு புள்ளி ஐந்து பாகை செல்சியஸும், பதுளையில் பதினைந்து புள்ளி ஒரு பாகை செல்சியஸும், ஹட்டகஸ்தோட்டையில் பதினைந்து புள்ளி ஒன்பது பாகை செல்சியஸும் பதிவாகியுள்ளது. அதேவேளை மத்திய மற்றும் ஊவா மாகாணத்தின் பல பகுதிகளிலும் பரவலான குளிரான காலநிலை பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் ஓரளவு வெப்பமான காலநிலை பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவில் காலை நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று பாகை செல்சியஸாகவும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தி இரண்டு பாகை செல்சியஸாகவும், கொழும்பில் இருபத்தி இரண்டு புள்ளி ஒரு பாகை செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ள வங்கிகள் இனிவரும் காலங்களில் கற்றல் மூலம் வருவாய் என்ற புதிய அணுகுமுறையை நோக்கி நகர வேண்டும் என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
தேசிய வங்கி மற்றும் நிதி மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வெறும் நிதி லாபத்தை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாது கற்றல் மூலம் வருவாய் என்ற புதிய அணுகுமுறையை நோக்கி நகர வேண்டும். அத்துடன் பாரம்பரிய நிதி வருவாய் கணக்கீடுகள் இனி போதுமானதாக இருக்காது எனவும் அவர் கூறியுள்ளார். தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதற்கு தரவுத்திறன் மற்றும் புத்தாக்க சோதனைகளுக்காக வங்கிகள் மூலதனத்தை ஒதுக்க வேண்டும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். டிஜிட்டல் மாற்றத்தை வெறும் தகவல் தொழில்நுட்ப நடவடிக்கையாக பார்க்காது வங்கியின் அடிப்படை நிதி மூலோபாயமாக கருத வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை அபாயங்கள் என்பவை நிதி அபாயங்களே என எச்சரிக்கை விடுத்துள்ள ஆளுநர், இவை வங்கிகளின் சொத்து மதிப்பு மற்றும் கடன் செயல்திறனை நேரடியாக பாதிக்கும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்காவிற்கு டி ஒன் டி டூ சுற்றுலா விசாவில் செல்லும் இலங்கையர்கள் அங்குள்ள சட்டத்திட்டங்களை முறையாக பின்பற்றுமாறு கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது.
இது தொடர்பாக அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பி ஒன் பி டூ விசாவானது வணிக கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கும் ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் மட்டுமே அனுமதி அளிக்கின்றது. இந்த விசாவை பயன்படுத்தி அமெரிக்காவிற்குள் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபட அனுமதியில்லை. இது ஒரு சுற்றுலா மற்றும் குறுகிய கால வணிக விஜயத்திற்கான விசா மட்டுமே என்பதை தூதரகம் தெளிவுபடுத்தியுள்ளது. அனுமதியின்றி வேலைவாய்ப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணியில் ஈடுபடுவோர் உடனடியாக அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள். இத்தகைய விதிமீறல்களில் ஈடுபடுவோர் எதிர்காலத்தில் மீண்டும் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு நிரந்தர தடை விதிக்கப்பட வாய்ப்புள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையர்கள் அமெரிக்காவுக்கு செல்லும் போது தமது விசாவின் வகையையும் அதன் கீழ் அனுமதிக்கப்பட்டுள்ள செயல்பாடுகளையும் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். வேலை தேடுபவர்கள் அல்லது பணியில் ஈடுபட விரும்புபவர்கள் அதற்குரிய முறையான பணி விசாவை பெற்றிருக்க வேண்டும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் வலியுறுத்தியுள்ளது.
பலாங்கொடை கசபதேரர் உள்ளிட்ட இரண்டு பிக்குமார்களை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் கடந்த பத்தொன்பதாம் திகதி பிறப்பித்த உத்தரவின் எழுத்துப்பூர்வ நகல் மற்றும் ஒலிப்பதிவுகளை உடனடியாக நீதிமன்றில் முற்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்ட பின்னர் பலாங்கொடை ஹசப்பதேரர் உட்பட நான்கு பௌத்த பிக்குகளுக்கு எதிராக விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஹசப்பதேரர் உள்ளிட்ட குழுவினர் விளக்கமறியலுக்கு எதிராக தாக்கல் செய்த ரிட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி இந்த மனுவை இன்று பிற்பகல் ஒன்றரை மணிக்கு மறுபரிசீலனைக்கு அழைக்குமாறும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வல மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார சவால் விடுத்துள்ளார்.
வாக்காளர்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நாடாளுமன்ற விதிகளை மீறியதால் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு ஜேவிபிக்கு சவால் விடுப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். மேலும் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு தான் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறி பொதுத் தேர்தலில் போட்டியிட்டதாகவும் பின்னர் பட்டச் சான்றிதழை வழங்க தவறிவிட்டதால் பொதுமக்களின் நம்பிக்கையை அப்பட்டமாக மீறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடி மற்றும் ஊழலை கடுமையாக விமர்சிக்கும் ஜேவிபி பொய் சொன்னதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல்லவுக்கு எதிராக இன்னும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்காதது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் மத்தும பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார்.
எங்களுடைய மக்கள் துன்பதுயரங்களுடன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருடங்களாக தமது சொந்த மண்ணில் வாழ முடியாமல் உள்ளனர் என வலிவடக்கு தவிசாளர் சோ சுகிர்தன் கவலை வெளியிட்டுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், வலிவடக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட நான்கு உப அலுவலகங்களுக்கும் ஒவ்வொரு நூலகங்கள் உண்டோ. ஏனைய மூன்று நூலகங்கள் அதற்குரிய இடங்களில் சிறப்பாக இயங்கினாலும் மயிலிட்டி உப அலுவலகத்திற்கு உட்பட்ட நூல் நிலையமானது வசாவிளான் சந்தியில் இன்றளவும் விடுவிக்கப்படாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் அதிக நிலப்பரப்பு மயிலிட்டி உப அலுவலகத்திற்கு உட்பட்டதாகும். அதிலும் வசாவிளான் வீதியூடாக பயணிக்க முடிந்தாலும் வசாவிளான் சந்தியில் உள்ள நூல் நிலைய காணிக்குள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறுமலர்ச்சிக்காக வாசிப்போம் எனும் தொனிப்பொருளில் தேசிய வாசிப்பு மாதம் கொண்டாடப்படுகிறது. எமது பிரதேசத்திலும் தமது சொந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும், மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் உள்ளனர். வசாவிளான் ஸ்ரீ வேலுப்பிள்ளை வித்தியாசாலைக்கு அருகே செல்லும் வீதி விடுவிக்கப்பட்டாலும் அவர்களது பாடசாலை இதுவரை விடுவிக்கப்படவில்லை. தற்போது வசாவிளான் மத்திய கல்லூரிக்குரிய இடத்தில் தற்காலிகமாக இயங்கினாலும் குறித்த மாணவர்கள் வாசிப்பு மாத போட்டிகளில் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். எமது எதிர்பார்ப்பும் இக்குறித்த பாடசாலை மீண்டும் தமது சொந்த இடத்தில் மீளவும் இயங்க வேண்டும் என்பதே ஆகும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்களை பாதிக்கும் விதமாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பொருத்தமான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஆயுர்வேத உற்பத்திகள் மற்றும் சில சிகிச்சை முறைகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை நடைமுறையில் உள்ள சட்டத்தின் கீழ் ஒழுங்குபடுத்த முடியும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் மக்கள் பாதிக்கப்படும் வகையில் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியதாக சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான சட்டம் நாட்டில் இல்லை என்றும் அவற்றை இயற்றுவதன் மூலம் இவ்வாறான நிலைமைகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் பௌத்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை, காவல்துறைக்கு கடிதம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நாளை முதல் கனமழை. இலங்கை வரலாற்றில் மிக குளிரான நாள் நுவரேலியாவில் பதிவு. கற்றல் மூலம் வருவாய், இலங்கை வங்கித்துறையில் அதிரடி மாற்றம். விசா விதிமுறைகளை மீறினால் வாழ்நாள் தடை, இலங்கையர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. அசோகரன்வலவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை சவால் விடுத்த ஐக்கிய மக்கள் சக்தி. முப்பத்தி ஆறு வருடங்களாக தொடரும் அவலம், வலிவடக்கு தவிசாளர் ஆதங்கம். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்த புதிய சட்டங்கள் வலியுறுத்தும் அமைச்சர் நலிந்த.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.